ஜாம் சவ்லி கோயில் ஒரு அதிசயமான தங்குமிடம். அன்பான பார்வையாளர்களே, நீங்கள் நலமாக இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். இன்று நாம் ஜாம் சவ்லி என்று அழைக்கப்படும் மிகவும் பிரபலமான கோயிலைப் பற்றி பேசுவோம். ஜாம் சவ்லி கோயில் இந்தியாவின் Madhya Pradesh த்தில் உள்ள சிந்த்வாரா நகருக்கு அருகிலுள்ள சவ்லி கிராமத்தில் அமைந்துள்ளது. இப்பகுதி அதன் வளமான கலாச்சார மற்றும் வரலாற்று பாரம்பரியத்திற்காக அறியப்படுகிறது. சிந்த்வாராவில் இருந்து சாலை வழியாக இந்த கோயிலை எளிதில் அணுகலாம். அருகிலுள்ள ரயில் நிலையம் சிந்த்வாரா சந்திப்பு சுமார் 62 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மேலும் அருகிலுள்ள விமான நிலையம் மகாராஷ்டிராவின் நாக்பூரில் 75 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. நாக்பூர் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 68 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சாலை மார்க்கமாக 1.5 முதல் 2 மணி நேரம் ஆகும். கோயிலுக்கு செல்ல பேருந்து மற்றும் டாக்ஸி வசதிகள் உள்ளன. சத்புரா மைகல் மலைத்தொடர்களுக்கு மத்தியில் மற்றும் நதி சங்கமத்திற்கு அருகில் அமைந்துள்ள இந்த கோவில் சிந்த்வாரா மாவட்டத்தின் சௌசர் தெச்சில் பகுதியாகும். இந்த கிராமம் ஜமுன் நதிக்கும் சன்வாலி கிராமத்திற்கும் இடையில் அமைந்துள்ளது. எனவே இந்த கோவில் ஜாம் சன்வாலி அதிசய Hanuman கோவில் என்று அழைக்கப்படுகிறது. அருகாமையில் ஜாம் நதியால் பிரிக்கப்பட்ட அழகிய கோக்ரா நீர்வீழ்ச்சி இயற்கை அழகை கூட்டி சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறது. மார்ச் மாதத்திலும் இந்த நீர்வீழ்ச்சி சுறுசுறுப்பாக இருக்கும். Hanuman கலியுகத்தின் கடவுளாகவும் கருதப்படுகிறார். Hanuman இன்னும் பூமியில் இருப்பதாகவும் ராம்கதா எங்கு ஏற்பாடு செய்யப்படுகிறதோ அங்கே Hanuman ஜியை அடைவார் என்றும் நம்பப்படுகிறது. இந்த கோயில் ஹனுமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது மற்றும் இங்கு Hanuman சிறு குழந்தையாக தோன்றியதாக உள்ளூர் புராணக் கதையுடன் தொடர்பு இருப்பதால் தனித்துவம் வாய்ந்தது. Hanuman தனது குழந்தை பருவத்தில் இந்த தலத்தில் பல அற்புதங்களைச் செய்ததாகவும் தெய்வீக சக்திகளை வெளிப்படுத்தியதாகவும் நம்பப்படுகிறது. இந்த அற்புதங்களை பக்தர்கள் அடிக்கடி கதைக்கிறார்கள். இங்கு Hanuman ஜஸ்வயம்புவாகவும் பீப்பல் மரத்தடியில் படுத்திருப்பதாகவும் காட்டப்படுகிறார். இந்த Hanuman சிலை இந்த வகையான மிகப்பெரிய சிலைகளில் ஒன்றாகும். மேலும் Hanuman ஜியின் தொப்புளில் இருந்து தண்ணீர் ஓடுவதால் அதிசயமாக கருதப்படுகிறது. இந்த நீரின் ஆதாரம் இன்னும் அறியப்படவில்லை. இது அற்புதமான குணப்படுத்தும் பண்புகளைக் கொண்டுள்ளது மற்றும் இது என்று நம்பப்படுகிறது. பல்வேறு நோய்களை குணப்படுத்துகிறது. நோய்கள் மற்றும் வெளிப்புற மன அழுத்தத்திலிருந்து நிவாரணம் பெற பக்தர்கள் வருகிறார்கள். மேலும் சூனியம் அல்லது பேய் இடையூறுகளால் பாதிக்கப்பட்டவர்கள் Hanuman ஜியின் சேவையில் 1.5 மாதங்கள் ஈடுபட்டு அதிசய நீரை பருகுகிறார்கள். புராணத்தின்படி ராமாயண காலத்தில் ஸ்ரீராமரின் சகோதரர் லட்சுமணனை உயிர்ப்பிக்க Hanuman சஞ்சீவனி மூலிகையை Dronagiri மலைக்கு கொண்டு வந்தார். சிகிச்சைக்குப் பிறகு திரும்பும் வழியில் Hanuman ஜி ஜாம் ஆற்றின் அருகே ஓய்வெடுத்தார். அங்கு அவரது சக்தியால் Hanuman ஜியின் சிலை பீப்பல் மரத்தின் வேர்களால் செய்யப்பட்டது. ஓய்வுக்குப் பிறகு Hanuman ஜி Dronagiri க்கு திரும்பினார். மலையின் ஒரு சிறிய பகுதி அதே நிலத்தில் இருந்தது. அது இன்று ஜம்சவலி மலை என்று அழைக்கப்படுகிறது.
வயதான கிராமவாசிகளின் நம்பிக்கையின்படி Hanuman ஜியின் சிலை முன்பு நின்ற நிலையில் இருந்தது. கோயிலின் அடியில் செல்வம் மற்றும் தங்கம் மற்றும் வெள்ளி ரத்தினங்கள் மறைந்திருப்பதாக நம்பப்படுகிறது. ஒருமுறை சிலர் மறைந்திருக்கும் செல்வத்தை கண்டுபிடிக்கும் நோக்கத்தில் சிலையை அகற்ற முயன்றனர். ஆனால் Hanuman ஜியின் சிலை தானே கடந்தது. குதிரைகள் மற்றும் எருதுகளை பயன்படுத்திய பிறகும் சிலையை அகற்ற முடியவில்லை என்று கூறப்படுகிறது. பழமை வாய்ந்த இக்கோயில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வந்தாலும் பக்தர்களை ஈர்த்து வருகிறது. சிலை சுயம்புவாக இருப்பதால் கோயில் எப்போது கட்டப்பட்டது என்பதற்கான பதிவுகள் இல்லை. இருப்பினும் வருவாய் பதிவேடுகள் மற்றும் கோவில் வரலாறுகள் ஸ்ரீ மகாவீர் Hanuman பீப்பல் மரத்தடியில் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிகாலை 4 மணி மணிக்கு Hanuman ஜியின் பிரதிஷ்டையுடன் கோவில் திறக்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து காலை 5:30 மணிக்கு பஞ்சாமிர்த ஸ்நான் மற்றும் மங்கள ஆரத்தி. மதியம் பிரசாதம் வழங்கப்படுகிறது மற்றும் கோவில் இரவு 10 மணி வரை திறந்திருக்கும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனி நுழைவு வாயில்கள் உள்ளன மற்றும் 4 சக்கர வாகனங்களுக்கு 20 ரூபாய் மற்றும் 2 சக்கர வாகனங்களுக்கு 10 ரூபாய் கட்டணத்தில் பார்க்கிங் கிடைக்கிறது. கோயில் நிர்வாகம் தூய்மையை உறுதி செய்து அனைத்து பலகைகளிலும் Hanuman பெயர் எழுதப்பட்டுள்ளது. Hanuman சாலிசாவை காட்டும் பலகைகள் பக்தர்கள் கோயிலுக்குச் செல்ல வழிகாட்டுகின்றன. நீங்கள் கோவிலை அடையும் நேரத்தில் நீங்கள் Hanuman சாலிசாவை படித்திருப்பீர்கள். தங்குமிடம் மற்றும் உணவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் இங்கு உள்ளன. இந்த இடத்தை பார்வையிடுவது வித்தியாசமான மகிழ்ச்சியையும் மன அமைதியையும் தருகிறது. கோயில் வளாகத்தில் பக்தர்களுக்கு தங்குமிட விருப்பங்கள், உணவு உண்ணும் இடங்கள் மற்றும் மதப் பொருட்கள் மற்றும் நினைவுப் பொருட்கள் விற்கும் கடைகள் என பல வசதிகள் உள்ளன. சிக்கலான சிற்ப வேலைப்பாடுகள் மற்றும் கருவறை, சரணாலயம் ஆகியவற்றுடன் பாரம்பரிய இந்து கோவில் கட்டிடக்கலையை இந்த கோவில் வெளிப்படுத்துகிறது. விரிவான தூண்கள், வளைவுகள் மற்றும் மண்டபங்கள், தூண் மண்டபங்கள் போன்ற கூறுகள் உட்பட பிராந்திய கட்டிடக்கலை பாணிகளை வடிவமைப்பு பிரதிபலிக்கிறது. உஜ்ஜயினியின் மகாகல் லோ போன்ற ஒரு Hanuman லோ உருவாக்க திட்டமிடப்பட்டு கோவில் விரிவுபடுத்தப்படுகிறது. இது கட்டி முடிக்கப்பட்டால் 10,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வழிபாடு செய்ய முடியும். பிரதான வாயிலில் இருந்து உள்ளே நுழைந்தவுடன் Hanuman ஜி கோவில் அமைந்துள்ள இடப்புறம் வரும். கோயிலுக்கு அருகில் தர்மசாலாக்கள், விருந்தினர் இல்லங்கள் மற்றும் ஏசி அறைகள் உள்ளன. இங்கு ஒரு நாள் தங்கி காலை மாலை வேளைகளில் வழிபாடு செய்து அனுமனின் தொப்புளில் இருந்து வரும் நீரை பருகினால் தீராத நோய்கள் அனைத்தும் படிப்படியாக குணமாகும் என்பது நம்பிக்கை. Hanuman பிறந்த இடம் ஜாம் சவ்லி என்றும் அவர் இங்கு பல அற்புதங்களை செய்ததாகவும் உள்ளூர் நாட்டுப்புற கதைகள் கூறுகின்றன. மகாபாரத காலத்தில் இந்த இடத்தில் பீமனின் சக்தியை Hanuman சோதித்ததாகவும் நம்பப்படுகிறது. Hanuman ஜி அவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவதாகவும் மனநோய்கள் உட்பட தீராத நோய்களை குணப்படுத்துவதாகவும் பக்தர்கள் நம்புகிறார்கள். கோவிலில் பல திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. அவற்றில் Hanuman ஜெயந்தி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இத்திருவிழாவின் போது கோவில் அலங்காரங்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் மற்றும் சடங்குகள் செய்யப்படுகின்றன.
குறிப்பாக செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் நடைபெறும் திருவிழாக்களில் பங்கேற்பதற்காக நாடு முழுவதிலுமிருந்து பக்தர்கள் வருவார்கள். உள்ளூர் சமூகத்தின் கலாச்சார மற்றும் மத வாழ்வில் ஜாம் சவ்லி கோயில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது சுற்றுலா பயணிகள் மற்றும் யாத்ரீகர்களை ஈர்க்கிறது. இது உள்ளூர் பொருளாதாரத்திற்கு பங்களிக்கிறது. கோயில் அறக்கட்டளை அதன் பராமரிப்பை மேற்பார்வையிடுகிறது, பல்வேறு மத நடவடிக்கைகளை ஏற்பாடு செய்கிறது மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களுக்கு பயனளிக்கும் சமூக மற்றும் தொண்டு நடவடிக்கைகளை ஏற்பாடு செய்கிறது. சுருக்கமாக, ஜாம் சவ்லி கோயில் Hanuman இன் பக்தர்களுக்கு ஒரு முக்கியமான யாத்திரை தலமாகும். இது அற்புதமான குணப்படுத்தும் நீர், சுயமாக வெளிப்படுத்தப்பட்ட சாய்ந்த சிலை மற்றும் துடிப்பான திருவிழாக்களுக்கு பெயர் பெற்றது. அதன் வளமான புராணம் மற்றும் கலாச்சார பாரம்பரியம் Madhya Pradesh த்தில் ஒரு முக்கிய மத தளமாக உள்ளது.